வாகனத்துக்கு பதிலாக எம்பிகளுக்கு எரிபொருள் ஒதுக்கீடு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. அரசாங்கம் 3 வருடங்களுக்குள் மின் கட்டணத்தை 30% குறைக்கும் அமைச்சர் வசந்த சமரசிங்க. மாவீரர்களை நினைவேந்த தமிழர்களுக்கு உரிமை உண்டு, அனுர அரசு பதிலடி. யாழில் லேப் எரிவாயு தட்டுப்பாடு, கேஸ் வாகனத்தை முற்றுகையிட்ட மக்கள். அனுர அரசில் மாகாண சபை முறைக்கு முடிவு, டில்வின் சில்வா பகிரங்கம். ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயார் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. சீரற்ற வானிலையால் அதிகரிக்கும் தொற்று நோய், சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தினம், சிவாஜிலிங்கத்துக்கு எதிராக விசாரணை. ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ வாகனம் வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானம் மாற்றப்பட்டுள்ளதாக அரசாங்க உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ கடமைகளுக்கு உத்தியோகபூர்வ வாகனத்தை வழங்குவதற்கு பதிலாக அவர்கள் பயன்படுத்தும் தனியார் வாகனங்களுக்கு எரிபொருள் ஒதுக்கீட்டை வழங்க அரசாங்கம் தற்போது தீர்மானித்துள்ளதாக அந்த அதிகாரிகள் கூறினர். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ வாகனம் வழங்கும் முடிவை அரசாங்கம் மாற்றியமைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்கு அமைச்சு கடமைகளுக்காக உத்தியோகபூர்வ வாகனம் வழங்கும் அரசாங்கத்தின் தீர்மானம் தொடரும் என அந்த அதிகாரி தெரிவித்தார். உத்தியோகபூர்வ நோக்கங்களுக்காக தெரிவு செய்யப்பட்ட தொகுதிகளுக்கு செல்வதற்கு வாகனம் தேவைப்படுவதால் அரசாங்கம் வழங்க தீர்மானித்த உத்தியோகபூர்வ வாகனத்தை பெற்றுக்கொள்ள விரும்புவதாக ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தெரிவித்திருந்தது. இதேவேளை கடந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை தற்போதைய அரசாங்கம் வழங்காது என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். 5 வருடங்களுக்கு ஒருமுறை அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டாலும் இம்முறை எவ்வாறான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட மாட்டாது என்று அவர் தெரிவித்திருந்தார். மேலும் அமைச்சர்களுக்கு புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்வரும் 3 வருடங்களுக்குள் மின்சார கட்டணத்தை 30% மேலாக குறைக்கும் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். செய்தியாளர்கள் கேள்விகளுக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தியை மேம்படுத்த 5 ஆண்டு திட்டத்தை நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். ஜனாதிபதியின் வாக்குறுதியின்படி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிச்சயமாக அடுத்த 3 ஆண்டுகளில் 30%க்கும் அதிகமான மின் கட்டணத்தை குறைக்கும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டார். இதேவேளை எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கணிசமாக குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்கள் தமது உறவுகளான மாவீரர்களை நினைவேந்த முழு உரிமை உண்டு என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். இதேவேளை தெற்கில் அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களை மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை மீண்டும் தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என்று அவர் குறிப்பிட்டார். ஊடகம் ஒன்றிடம் மேலும் கூறுகையில், நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்திருக்கிறார்கள். இந்த அரசில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக இருக்கின்றார்கள். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்போம். வடக்கு கிழக்கில் மாவீர தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி தெற்கில் அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். யாழில் கடந்த ஒரு மாத காலமாக லேப் எரிவாயு முற்றாக இல்லாத நிலையில் நேற்று விநியோகம் இடம்பெறுவதனால் மக்கள் அலைமோதியதாக செய்தியாளர்கள் தெரிவித்தனர். எனினும் யாழ் பருத்தித்துறை வியாபார நிலையங்களில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் எரிவாயு விநியோகம் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாட்டில் நிலவும் லாப் எரிவாயு தட்டுப்பாடு குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். சமையல் எரிவாயுவை இறக்குமதி செய்து நுகர்வோருக்கு வழங்குவதற்கு லேப் எரிவாயு நிறுவனம் தலையிட தவறினால் அரசாங்கம் உரிய தீர்மானத்தை எடுக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை வர்த்தக உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். லிட்ரோஹாஸ் மூலம் வழங்கப்படும் சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு இல்லை என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்கையில், இலங்கையில் லிட்ரோ மற்றும் லேப் ஆகிய இரண்டு சமையல் எரிவாயு நிறுவனங்கள் இருக்கின்றன. லிட்ரோ எரிவாயு தற்போது தட்டுப்பாடு இல்லாத போது லேப் எரிவாயுவுக்கு சந்தையில் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான காரணங்கள் அந்த நிறுவனம் விளக்க வேண்டும். இந்த நிலையில் லேப் நிறுவனம் எரிவாயுவை இறக்குமதி செய்து வழங்குவதில் தலையிட தவறினால் அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்க வேண்டி ஏற்படும். லிட்ரோ எரிவாயு கையிருப்பு போதுமானதாக இருப்பதால் லேப் எரிவாயு நுகர்வோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண எரிவாயு கொள்கலன்களை மாற்ற வேண்டும் என்றால் அது குறித்து அரசு விரைவில் முடிவெடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். அத்துடன் புதிய அரசியலமைப்பினூடாக அனைத்து இன மக்களும் சமமான உரிமைகளை கிடப்பதை உறுதி செய்யும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். குறித்து பேசுகையில், சுமார் 37 வருடங்களாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையால் நாட்டுக்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எந்தவித பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகிறது. எனவே சிங்கள மக்களும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக 13வது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெற்றாலுமே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடியதும் அனைத்தின மக்களுக்கும் சமமான உரிமைகளை பெற்றுக்கொள்ளும் வகையிலுமான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகிறது என்று தெரிவித்தார். ஜனாதிபதி மற்றும் தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் சரியான தீர்மானங்களுக்கு தமது கட்சி ஆதரவளிக்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மதிப்பாய்வில் எடுக்கப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் நாட்டிற்கு $300 மில்லியன் கிடைக்கும். இது நாட்டுக்கு மிகவும் நல்லது எனவும் கூறினார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை ஜனாதிபதி உரிய முறையில் நிர்வகித்து வருவதாகவும் அது சாதகமான அறிகுறி எனவும் சாணக்கியன் சுட்டிக்காட்டினார். எனவே ஜனாதிபதி மேற்கொள்ளும் நாட்டுக்கு முக்கிய நடவடிக்கைகள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க தமது கட்சி தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விசேட டெங்கு கட்டுப்பாடு வேலைத்திட்டம் தொடர்ந்தும் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். உணவு மற்றும் பானங்களை கொள்ளளவு செய்தல் மற்றும் உட்கொள்ளளவின் போது பாதுகாப்பு வழிமுறைகள் பின்பற்றுமாறு சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் ஜி விஜயசூரிய பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக ஆலோசகர் லகிரு கொடிவத்தவுக்கு டெங்கு பரவலை தடுப்பதற்கு நுளம்புகள் பெருகும் இடங்களை அகற்றுவதற்கும் பிரதேசவாசிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் 45,448 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் மாத்திரம் 19,487 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் அண்மையில் நடைபெற்ற விடுதலை புலிகளின் தலைவரின் 70வது பிறந்த தின கொண்டாட்டம் தொடர்பாக வல்வெட்டித்துறை காவல்துறையினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற 5 பேரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் தேதி வல்வெட்டித்துறையில் விடுதலை புலிகளின் தலைவரின் பூர்வீக இல்லத்தில் பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காக புகைப்படத்தினை கொண்ட பதாதை ஒன்றும் அச்சிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினரதும் கருத்துக்கள் கேட்டறிந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயற்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். இதன்போது அங்கு வந்திருந்த வல்வெட்டித்துறை காவல்துறையினர் விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து குறித்த பதாதையினை நீக்கிவிட்டு பிறந்தநாள் கொண்டாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதேவேளை விடுதலை புலிகளின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.